ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Thendral vlogs. Welcome to my channel. எனக்கு இந்த வீடியோவிலைங்க 5 நாளைக்கு 5 வகையான lunch box recipe தான் போட்டிருக்கேன். ஒரு சிலருக்கு வெரைட்டி ரைஸ் பிடிக்கும், ஒரு சிலருக்கு குழம்பு ரசம் பொரியல் கொண்டு போகிறதுக்கு பிடிக்கும். வெரைட்டி ரைஸ் பிடிக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக
போஸ்ட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக போய் பாருங்கள். நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கருவேப்பிலை அண்ட் முருங்கை ரெண்டுமே உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதை வச்சு நான் வந்து இந்த பொடியை ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். அந்த பொடியை வச்சுட்டு நம்ம ஒரு வெரைட்டி ரைஸ் செய்யலாம். இது லஞ்ச் பாக்ஸ் குழந்தைங்களுக்கு கொடுத்து விட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹெல்திங்க. அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி அகலமாக ஒரு பேன் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக கடலெண்ணெய் விட்டு கடுகு கடலைப்பருப்பு போட்டு தாளிச்சு விட்டுருங்க. 3 பெரிய வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கோங்க. ரெண்டே ரெண்டு வரமிளகா போதுங்க. ஏன்னா பொடியிலேயே கொஞ்சம் காரம் இருக்கும் இல்லையா, அதனால 2 வரமிளகா போதும். நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுனால நான் ஒரு 10 முந்திரி பருப்பு, ஒரு 2 ஸ்பூன் வேர்க்கடலை சேர்த்திட்டேன். காஞ்ச வேர்க்கடலை அது நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நாம ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்கிற கருவேப்பிலை அண்ட் முருங்கை பொடியை அதில் சேர்த்திக்கலாம். நம்ம வழக்கமாக கருவேப்பிலை பொடி தான் ப்ரிப்பேர் பண்ணி வச்சு செய்வோம். நான் வந்து அது கூட முருங்கைக்கீரை கம்பைன் பண்ணி வித்தியாசமாக செஞ்சுருக்கிறேன். கண்டிப்பாக போய் பாருங்கள், என்னோடய வீடியோ டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். நான் 1 டம்ளர் அரிசி ஏற்கனவே வடித்து வச்சுட்டேன். அதுக்கு வந்து 1 டம்ளர் அரிசிக்கு வந்துங்க 2 டீஸ்பூன், பெரிய ஸ்பூனில் 2 ஸ்பூன் போடணும். போட்டுட்டு இந்த மாதிரி ஆயிலில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த அளவுக்கு ஆயிலில் ஃப்ரை ஆகணும். இந்த ஸ்டேஜில் நம்ம வடித்து வச்ச சாதத்தை போட்டுக்கலாம். உப்பு வந்து கம்மியான அளவில் சேர்த்திக்கோங்க. ஏன்னா பொடியிலேயே உப்பு சேர்த்திருக்கோம். இப்போ நம்ம போட்டிருக்கிற சாதத்துக்கு மட்டும் உப்பு தேவை. கொஞ்சமாக நைஸ் உப்பு சேர்த்திக்கோங்க. சேர்த்து நல்லா கிளறி விட்டுறீங்கன்னா சூப்பரான ஒரு வெரைட்டி ரைஸ் டக்குன்னு நம்மளுக்கு ரெடி ஆயிடும். இந்த மாதிரி பொடி ப்ரிப்பேர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஸ்கூலுக்கு லஞ்ச் டைமுக்கு கொடுக்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். சீக்கிரமாக ரெடி பண்ணிடலாம். இதோ நம்மளுக்கு கருவேப்பிலை ரைஸ் ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக ஒரு டைம் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு உப்பு தேவை அப்படின்னா செக் பண்ணி பார்த்துட்டு இன்னும் கூட சேர்த்திக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக தென்றல் விளாக்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அண்ட் பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for
போயிடுவாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். டே 2 போயிடலாங்க. இது சன்னா வச்சு பிரியாணி மாதிரி பண்ணியிருக்கேன். வெள்ளை சுண்டல், வெள்ளை சுண்டலுங்க முந்தின நாளே ஒரு அரை டம்ளர் ஊற வச்சுக்கலாம். அண்ட் அடுத்த நாள் காலையில் ஒரு 1.5 டம்ளர் அரிசி எடுத்துருக்கிறேன். அதையும் நம்ம ஊற போட்டுக்கலாம். காலையில் அரிசி ஊற போட்டால் போதும். சுண்டல் நைட்டே ஊற வச்சுருங்க. ஒரு குக்கர் எடுத்துக்கலாங்க. அதில் கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கோங்க. அதுலைங்க ஹோல் பிரியாணி மசாலா, ஹோல் கரம் மசாலா, பட்டை கிராம்பு, சோம்பு, கசகசா, பிரியாணி இலைங்க, கல்பாசி, அப்புறம் ரோஜா இதழ், இதெல்லாம் ஆட் பண்ணியிருக்கிறேன். ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ நீல வாக்கில் கட் பண்ண மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் 2 ஆட் பண்ணிக்கலாங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி 2 பச்சை மிளகா ஆட் பண்ணி, நான் 2 பச்சை மிளகா போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் தூக்கலாக வேணும்னா நீங்கள் 3 கூட ஆட் பண்ணிக்கலாம்.
நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுருங்க. இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸ் தக்காளி, குட்டி தக்காளியை வந்து நான் 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ அதையும் சேர்க்க போகிறோம். இந்த வெள்ளை சுண்டல் பிரியாணி குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. உங்கள் குழந்தைங்க எவ்வளோ காரம் சாப்பிடுவாங்களோ அதுக்கேற்ற மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. சுண்டல் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ தக்காளி சேர்த்திக்கலாம். தக்காளி வதங்குறதுக்கு தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்திக்கோங்க. அப்படியே அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுருங்க, கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். வதங்கிடுச்சு பாருங்கள். இது காரத்துக்காக நான் கொஞ்சோண்டு பிரியாணி மசாலா ஆட் பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கு கரம் மசாலா பிடிக்குன்னா கரம் மசாலா கூட ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டுக்கலாங்க. ஆயிலோடு நல்லா மசாலா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ ஊற வச்சுருக்கிற இந்த கொண்டக்கடலையை வந்து நான் வாஷ் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ நாம் ஊற வச்சுருக்கிற 1.5 டம்ளர் அரிசியை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதே அரிசி இதில் ஆட் பண்ணிக்கோங்க. எப்போயுமே பிரியாணி தக்காளி சாதம் செய்யும்போது இந்த அரிசி வந்து ஃபஸ்ட்டு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா சாதம் உதிரி உதிரியாக கிடைக்கும். அதே சமயம் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதுக்கு நான் 1/2 டம்ளரு சுண்டல் 1.5 டம்ளர் அரிசிக்கு 4 டம்ளர் தண்ணி வச்சேன். கரெக்டாக இருந்தது. நீங்கள் உங்கள் அரிசிக்கு தகுந்த மாதிரி தண்ணி வச்சுக்கோங்க. இதை பாஸ்மதி ரைஸ் யூஸ் பண்ணி கூட நீங்கள் செய்யலாங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா கிளறி விட்டுட்டு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நம்ம தக்காளி வதங்குறதுக்கு மட்டும்தாங்க உப்பு போட்டோம். இப்போ நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். இந்த ஸ்டேஜில் உப்பு செக் பண்ணிக்கோங்க. அப்புறம் மல்லி புதினா கொஞ்சம் தூவி விட்டுருங்க. உப்பு செக் பண்ணிவிட்டு ஒரு கொதி லைட்டாக கொதி வந்ததையும் குக்கர் மூடிடுங்க. குக்கர் மூடி வெயிட் போட்டுடலாம். 2 விசில் வரட்டுங்க. ஒரு டேஸ்டியான ஒரு சன்னா பிரியாணி நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. டே 2க்கான லஞ்ச் மெனு ரெடி. இப்போ வெயிட் வந்துருச்சு, வெயிட் விசில் வந்துருச்சு. ஸ்டீம் போனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணோம்னா இந்த மாதிரி தான் இருக்கும். நல்லா மணமாக இருக்குங்க. சுண்டல் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வெந்துருச்சு அப்படின்ட்டு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்துங்க டே 3க்கு போயிடலாம். இது வந்து வல்லாரை சாதங்க. வல்லாரை பொடி வந்து வீட்டிலேயே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்து அதை யூஸ் பண்ணிவிட்டு நம்ம வல்லாரை சாதம் செஞ்சுருக்குறோம். இந்த வல்லாரை பொடி எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது நம்ம சேனல்லையே போஸ்ட் பண்ணியிருக்கிறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். தனியாக ஒரு டம்ளர் அரிசி வேக வச்சு எடுத்து தனியாக வச்சுக்கிட்டேன், ஒயிட் ரைஸு. இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம்.
ஆனால் அந்த மாதிரி பொடி போட்டு செய்கிற சாதம்லாம் வந்துங்க மதியம் வரைக்கும் தான் தாங்கும். லஞ்சு கொண்டு போகலாம், அவ்வளோதான். நீங்கள் வச்சு சாப்பிடணும் அப்படின்னா முடியாது, கெட்டு போயிடும். பட் லஞ்சுக்கு நீங்கள் தாராளமாக கொடுத்து விடலாம். கடுகு உளுந்து போட்டு தாளித்து விட்டுருங்க. பொடியாக கட் பண்ண 2 பெரிய வெங்காயம், ஒரு வரமிளகா. இந்த பொடியிலேயே காரம் இருக்கும். ஸோ நம்ம ஒரே ஒரு வரமிளகா மட்டும் சேர்த்திக்கலாம். நல்லா வதக்கி விட்டுருங்க. இதுலேயும் வந்து ஒரு கைப்பிடி முந்திரி, ஒரு கைப்பிடி வேர்க்கடலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் வதங்கிருச்சு. இப்போ நான் முந்திரி போடுறேன். முந்திரி போட்டிங்கன்னா ஹெல்த்தி அண்டு வேர்க்கடலையிலையும் சத்து நிறைய இருக்குது. ஸோ நம்ம ரெண்டையும் சேர்த்திட்டா உடம்புக்கு நல்லது. ரெண்டு நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுட்டுங்க நம்ம தயார் பண்ணி வச்சுருக்கிற வல்லாரை பொடியை அதில் ஆட் பண்ணிக்க போகிறோம். வல்லாரை பொடி சேர்த்திக்கலாங்க ஆயில்லையே. நான் ஒரு 2.5 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிட்டேன். நல்லா ஆயிலில் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டுங்க நம்ம ரைஸை கொட்டி கிளற ஆரம்பிச்சிடலாம். ரைஸுக்கு மட்டும் உப்பு போட்டிங்கன்னா போதும், ஏன்னா பொடியிலேயே உப்பு காரமெல்லாம் இருக்கும். நம்ம சேனலில் போய் பார்த்தீங்கன்னா இதோட ஃபுல் வீடியோ போட்டிருப்பேன். வல்லாரை பொடி ப்ரிப்ரேஷனு நான் டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுக்குறேன். இப்போ ரைஸ் போட்டாச்சு. கொஞ்சமாக நைஸ் உப்பு போட்டுட்டு நல்லா கிளறி விட்டு இறக்குனீங்கன்னா ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ஒரு வல்லாரை ரைஸ் நம்மளுக்கு ரெடி ஆயிரும். குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா படிக்கிற குழந்தைங்களுக்கு ஞாபக சக்திக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. டே 3க்கான வந்து வெரைட்டி ரைஸ் நம்மளுக்கு ரெடி ஆயிரு, லஞ்ச் பாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ டே 4க்கு போயிடலாங்க. டே 4 பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ட்ரெடிஷ்னலான ஒரு சாப்பாடு தான் புளியோதரை. இது வந்து வல்லாரை சாதம் நான் காட்டிகிட்டு இருக்கிறது. நம்ம டே 4க்கு போயிடலாம். டே 4க்கு வந்து நான் புளியோதரை தான் செய்ய போகிறேன். ஏற்கனவே சாதம் வடித்து வச்சுட்டேங்க நான் 2 டம்ளரு. இப்போ கடாயில் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். இது கொஞ்சம் எண்ணெய் கூட ஊற்றிட்டிங்கன்னா நல்லது, டேஸ்ட் நல்லாயிருக்கும். கடுகு கடலை பொருள் போட்டு தாளிச்சு விட்டுறலாம். பொரிஞ்சிருச்சு பாருங்கள். வெங்காயம் வேண்டாம், வரமிளகா மட்டுங்க. ஒரு 4-5 வரமிளகா சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலைங்க, ஒரு 7-8 பல் பூண்டு தட்டி வச்சுருக்கிற அதையும் ஆட் பண்ணிக்கலாம். நான் 2 டம்ளர் அரிசிக்குங்க நல்லா பெரிய லெமன் சைஸ் அளவு புளி கரைச்சி வச்சுருக்கிறேன். புளி வந்து ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, மீடியமாக இருக்கணும். இப்போ இந்த பொருட்களெல்லாம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம கொஞ்சமாக வேர்க்கடலை போட்டுக்கலாம். இந்த வேர்க்கடலைங்க வறுத்த வேர்க்கடலை தான் ஏற்கனவே திருப்பி ஒரு டைம் ஆயிலில் ஃப்ரை பண்ணி விட்டுக்கிறோம். நம்ம அடுத்ததாக புளி கரைசலை சேர்த்திக்கலாம்.
நல்லா பொன்னிறமாக ஆக வரைக்கும் வதக்கி விட்டுருங்க. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளி கரைசல் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு சிலர் புளி சாப்பாட்டுக்கு புளி தூக்கலாக ஊற்றுவாங்க, ஒரு சிலர் புளி கம்மியாக போடுவாங்க. நான் வந்து ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ நம்ம மஞ்சள் தூள் ஒரு பிஞ்ச் போட்டுக்கலாம். மஞ்சள் தூள் போட்டதுக்கு அப்புறம் தாங்க நம்ம புளி கரைசல் ஆட் பண்ணிக்கலாம். அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் இருக்கணும், இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும் புளி கரைசல். கொஞ்சமாக கல் போட்டு அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி வச்சுருங்க. நல்லா ஒரு 1/4 மணி நேரங்க இந்த உப்பு புளி காரம்லாம் நல்லா ஒன்று சேர்ந்து வெந்து இந்த எண்ணெய் பிரிஞ்சு வரணும். ஒரு பேஸ்ட் மாதிரி நம்மளுக்கு ஃபார்ம் ஆயிரும். இப்போ மூடி வச்சிடலாம். சாப்பாடு அந்த பக்கம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ திறந்து பார்க்கலாம். பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு சைட்லலாம் எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக வந்துருச்சு. இப்போ நம்ம ஒரு பிஞ்ச் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். இல்லை கட்டி பெருங்காயமாக இருந்தால் நீங்கள் எண்ணெயில் கூட சேர்த்துக்கலாம். தூள் பெருங்காயம் இருந்தால் கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் பெருங்காயத்தூள் போட்டுட்டு, இது வந்து வெந்தயம் ட்ரை ரோஸ்ட் பண்ண பொடிங்க. ஹைலைட்டே இதுதான், நல்லா மணமாக இருக்கும். அந்த பொடி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டுங்க. இன்னுமே கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுருங்க லைட்டாக. நீங்கள் 2 நாளைக்கு கூட எங்காவது வெளியில் எடுத்துகிட்டு போய் சாப்பிட்லாம். டூர்லாம் போனீங்கன்னா கெடாது. லைட்டாக நல்லெண்ணெய் விட்டுட்டு ஒரு கிளறு கிளறி விட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம சாதத்தை கொட்டி கிளற ஆரம்பிச்சிடலாம். நம்ம புளிக்கு தேவையான உப்பு முதல்ல சேர்த்திட்டோம். இப்போ சாதத்துக்கு மட்டும் உப்பு தேவையான அளவு சேர்த்தி நல்லா கிளறி கொடுத்து இறக்குனீங்கன்னா ஒரு டேஸ்டியான ஒரு கோவில் ஸ்டைல் புளியோதரை நம்மளுக்கு ரெடி ஆயிருங்க. இப்போ நம்ம நல்லா கிளறிட்டு காட்டுறேன் பாருங்க. இதே மெத்தடில் பண்ணி பாருங்கள், டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும். ஒரு சிலர் குக்கரில் அப்படியே புளி கரைச்சி தாளிச்சு விட்டு செய்கிறாங்க, அதுவும் நல்லா தான் இருக்கும். பட் இந்த மெத்தடில் பண்ணி பாருங்கள், வேறு லெவலாக இருக்கும். இப்போ புளியோதரை நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நல்லா அங்கங்கே வெள்ளை சாதமாக இருக்குது பாருங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டே 4க்கான லஞ்ச் மெனு நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ டே 5 போயிடலாம். ஒரு வித்தியாசமான ஒரு ரெசிபி தான் பண்ணியிருக்கேன், உருளைக்கிழங்கு சாதம் அப்படின்னு சொல்லிட்டு. வாங்க எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம். ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ரெசிபி, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இதுக்கு ஒரு டம்ளர் அரிசி ஊற வச்சுருக்கேன். ஒரு 2 பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. கொஞ்சமாக சோம்பு, 3 கிராம்பு, கொஞ்சம் கசகசா, ஒரு பட்டை எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சமாக ரோஜா இதழ், ஒரே ஒரு கல்பாசி மணத்துக்காக போட்டு நல்லா வதங்கினதுனையும் நீல வாக்கில் கட் பண்ண 2 பெரிய வெங்காயம் சேர்த்திக்கலாங்க. ஒரு 5 பல் பூண்டு பொடி பொடியாக சாப் பண்ணி சேர்த்திக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நான் குட்டி குட்டி பச்சை மிளகா 3 சேர்த்திருக்கிறேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கிளறி கிளறி விட்டுருங்க. கண்ணாடி பதம் வரட்டும். இப்போ மீடியம் சைஸ் தக்காளி ஒரே ஒரு தக்காளி சேர்த்திக்கலாம். நான் சொல்கிறது ஒரு டம்ளர் அரிசிக்கு. அதுக்கு தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்திக்கலாம். நல்லா வதங்கட்டுங்க. வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ கொஞ்சமாக மஞ்சள் தூள், காரத்துக்கு அரை ஸ்பூன் கரம் மசாலா, நல்லா எண்ணெயோட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நாம் கட் பண்ணி கழுவி வச்சுருக்கிற உருளைக்கிழங்க நான் சேர்த்திட்டேன். அதையும் நல்லா வதக்கி விட்டுறலாம். ஒரு 5 நிமிஷம் ஆயிலே நல்லா உருளைக்கிழங்கு வதங்கட்டும். இப்போ நாம் கழுவி வச்சுருக்கிற அரிசி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி தேவையான அளவு ஊற்றிக்கோங்க. ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி அப்படின்னா உருளைக்கிழங்கு வேகிறதுக்கு ஒரு 1/4 டம்ளர் சேர்த்து ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு உப்பு போட்டுக்கோங்க. நம்ம தக்காளி வதங்க மட்டும்தான் உப்பு சேர்த்துருக்கோம். உப்பு சேர்த்துக்கலாம் அந்த ஸ்டேஜில். உப்பு போட்டுங்க. மல்லித்தழை தூவிடுங்க. லைட்டாக ஒரு கொதி வந்தது குக்கரை மூடிடலாம். ஒரு 2 விசில் வந்து எடுத்திங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு வித்தியாசமான வெரைட்டி ரைஸ் நம்மளுக்கு ரெடி ஆயிரும். நீங்கள் ஒரு டைம் செஞ்சு கொடுத்து பாருங்கள், குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு, ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்களுக்கு எல்லாத்துக்குமே உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா தென்றல் விளாக்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.